குழந்தை இல்லாமல் வம்ச விருத்தி இல்லாமல் போகிறதுக்கு என்ன காரணம்?
பல காரணங்கள் இருக்குது. ஜோதிட காரணமாக 5ஆம் இடம் பாதிப்படைவது, புத்திரக்காரகன் பாதிப்படைவது, இது ஒரு காரணம். அது ஜோதிட காரணம், அதை விட்டுடும். பொதுவான காரணங்கள், சாஸ்திர காரணங்களே சொல்கிறேன். கருமி கஞ்சன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு புத்திரபாக்கியம் குறைவாக இருக்கும், இல்லாமல் போகும். அளவுக்கு அதிகமான கருமியாகவும் கஞ்சனாகவும் இருக்கிறவர்களுக்கு பிள்ளைகள் இருக்காது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாதவர்களுக்கு பிள்ளைகள் இருக்காது. குலதெய்வத்தோட சாபத்துக்கு ஆளானவர்களுக்கு குலதெய்வம் இருக்காது. ஒரு 13 வகையான சாபங்கள் இருக்குது, பெரிய பெரிய சாபங்கள். அந்த சாபங்களில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு குலதெய்வம் இருக்காது, இது குழந்தை பாக்கியம் இருக்காமல் போகும்.
குழந்தை.
அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான விஷயங்களில் பாவங்கள் செய்கிறவங்க, குழந்தைகளை கொல்லுவது, சிசுக்களை கொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஆட்களுக்கு அடுத்த ஜென்மங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். அபார்ஷன் பண்ணிக்கிறாங்க, கர்ப்பத்தை சிதைக்கிறாங்க, அடுத்தவங்க கர்ப்பத்தை சிதைப்ப வேலை செய்யக்கூடிய அடுத்தவருடைய கர்ப்பங்களை சிதைக்கின்ற வேலை செய்யக்கூடிய மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இனி வர ஜென்மங்களில் குழந்தை பாக்கியம் இருக்காது. இனிமேல் அது இந்த துறையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தவர்களுடைய கர்ப்பத்தை சிதைக்கும் செயலில் ஈடுபடுகிறவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது இனி வர ஜென்மங்களில். புத்திர பாக்கியம்ங்கிறது நேரடியாகவே அற்று போகுமானாக்கா, வம்சம்ன்றது புத்திர பாக்கியம் வேறு, வம்சம் வேறு. வம்சங்கிறது எதை குறிக்கும்னா ஆண் குழந்தையை மட்டும்தான் குறிக்கும், பெண் குழந்தையை குறிக்காது. வம்ச விருத்தி அப்படிங்கிறது ஆண் குழந்தையை தான் குறிக்கும் வழிய பெண் குழந்தையை குறிக்காது. இவர் வம்ச விருத்தி அப்படின்ற வார்த்தையில் கேள்வி கேட்டதுனால என்ன அர்த்தத்தில் கேட்டாங்கன்றது தெரியாதனால ரெண்டு விதமான பதிலையும் நாமளே சொல்லிடுறோம். குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு இதெல்லாம் காரணம், வம்ச விருத்தி இல்லாமல் போகிறதுக்கு காரணமும் இதில் பாதி இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக புத்திர பாக்கியத்தை அற்று போகுது. ஆணும் பெண்ணும் பிறந்தே ஆகணும் ஒரு தம்பதி இருக்குது, ஆணும் பெண்ணும் பிறந்தே ஆகணும் ஒரு தம்பதி இருக்குது.
பெண் பிறக்காவிட்டாலும் ஆண் கண்டிப்பாக பிறந்தே ஆகணும் ஒரு தம்பதியருக்கு. ஆண் குழந்தை பிறக்கும்போது தான் பித்திருக்களுக்கு கர்மாக்களை செய்ய முடியும். ஆண் குழந்தை பிறக்காமல் பெண் குழந்தை பிறந்திருந்தால் கன்னிகாதானம் செய்வதன் மூலியமாக அந்த குறைபாடு நீங்கும். தன்னுடைய கன்னிகையையே, தனக்கு பிறந்த கன்னியையே அடுத்தவனுக்கு தானமாக கொடுத்து வாழ வச்சிடுறதுனால தனக்கான அந்த வம்சவிருத்தி தோஷம் அது முடிஞ்சு போனாலும் அது அப்படியே இருந்தாலும் பித்ருலோகத்துக்கு போய் சேர வேண்டிய பாக்கியத்தை கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா பித்ருலோகத்தை போய் அடைய முடியாமல் அல்லது பித்ருலோகத்திலேருந்து விடைபெறாமல் மேல் நோக்கியோ அல்லது அடுத்த ஜென்மமோ எடுக்க முடியாமல் மேலான ஒரு ஜென்மத்தை பிறவியை எடுக்க முடியாமல் அல்லது இறைவனை அடைய முடியாமல் பித்ருலோகத்திலே அல்லல் பட வேண்டியிருக்கும். அதுக்கு தான் அந்த பித்ருக்களுக்கு இந்த தவசம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது போன்றவையெல்லாம் செய்யணும். இதை கண்டினியூவாக செய்யணுங்கிறதுனால தான் ஆண் குழந்தை அவசியம்னு சொல்கிறாங்க. ஆஸ்திக்கு ஒன்று, ஆசைக்கு ஒன்றுன்னு. ஆஸ்தி இல்லாத அஸ்தி, தன்னோட அஸ்தியை எடுத்துக்கும் போய் ராஜாங்களுக்கு தான் ஆஸ்தி வேணும், சொத்து பத்தெல்லாம் காப்பாற்றணும், நாட்டை காட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இல்லைன்னா அந்த ராஜாங்கம் அழிஞ்சு போயிடும். அது ஒரு பக்கம். ஆனால் அஸ்தியை கரைக்க தன்னோட அஸ்தியை எடுத்துமே கங்கையிலையோ ராமேஸ்வரத்துலேயோ சமுத்திரத்துலேயோ நீர்நிலையில் எங்கேயாவது கரைக்கிறதுக்காக, புனித நீர்நிலைகளை கரைப்பதற்காக ஒரு புத்திரன் வேண்டும். உடனே நீங்கள் கேள்வி கேட்கலாம், என் புத்திரன் கரைச்சா தான் கரையுமா, பெண்ணு கரைச்சா கரையாதான்னு. சாஸ்திரத்தை நம்மெல்லாம் மீற முடியாது. பெண்கள் சுடுகாடு பக்கம் வர்றதுக்கு அலோடு இல்லை. செத்து போனால் தான் சுடுகாட்டுக்கே வரணும். மற்றபடி சுடுகாட்டில் அவங்களுக்கு வேலை இல்லை. ரோடு முனை வரைக்கும் ஓடி வந்து அழறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு அலோடு, அதுக்கு மேலே வர்றதுக்கு இல்லை. பிணத்தின் பின்னே கூடவே வந்து சுடுகாடு வரைக்கும் வந்து ஈமக்கிரியை செய்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு அலோடு கிடையாது. இது ஏன் அப்படின்னு கேட்குறது என்ன கேட்காதீங்க. அது சாஸ்திரத்தை மதிக்க வேண்டியது நம்மளுடைய பண்பு. ஆக இதெல்லாம் கரைக்கிறதுக்கெல்லாம் தவசம் கொடுக்கறது இது அதெல்லாம் ஆண்கள் தான் செய்யணும். திதி கொடுக்குறது தேவசம் கொடுக்குறதெல்லாம் ஆண்கள் தான் செய்யணும். ஆண்களுக்கு பதில் பெண்கள் செய்யக்கூடாது. அப்படி அவர்கள் செய்கிறதுக்காக ஏதாவது ஒரு புரோகிதர் முன் வந்து புரட்சிகரமாக ஏதாவது செஞ்சாருன்னா அவரோட வம்சம் அழிஞ்சு போயிடும்னு சாஸ்திரம் சொல்லுது. அதெல்லாம் செய்யக்கூடாது.
ஆக ஆண் குழந்தை அப்படிங்கிற வம்ச விருத்தியை இல்லாமல் போகிறதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்குது. அது எல்லாமே பின்னாடி இருக்கிறது என்னென்னா சாபமும் பாவமும் தான் காரணம். நேரடியாக சிசுக்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாவத்தை செய்பவர்களுக்கு பிற்காலத்தில் பின் ஜென்மத்தில் புத்திரபாக்கியம் இருக்காது. குலதெய்வம் சாபம் ஏற்பட்டு, அதாவது ஏற்பட்டுன்னா சாபம் இல்லை, குலதெய்வத்தை மறந்து போனாக்கா ஆண் குழந்தை நின்று போய் பெண் குழந்தை வரைக்கும் தான் பிறக்கும். ஒரு ஒரு கிளையாக உடஞ்சி போகும், ஒரு ஒரு கிளையாக உடைந்து போகும். பெரியப்பா சித்தப்பா அப்படின்னு இருப்பாங்கல்ல, அதில் ஒன்றும் இல்லாமல் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் ஆண் குழந்தை பிறக்கும், ஒரு மற்றவங்களுக்கெல்லாம் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் அடுத்த வம்சத்தில் வந்து பெண் குழந்தையாக இருக்கும், அதுக்கப்புறம் அதுலேயே வந்து இல்லாமல் போயிடும். இப்படி ஒன் பை ஒன்னாக போய் அந்த வம்சம் அழிஞ்சு போயிடும். அதனால் என்ன அந்த உலகத்துக்கு நஷ்டம் வந்துட போகுது? ஒன்றும் கிடையாது. வம்சத்தை விருத்தி பண்ணணுன்ற அவசியம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த ஆத்மா, முன்னோர்களாக இருக்கிற ஆத்மாவுக்கு நல்ல கதி அடையிறதுக்கு பித்ரு கர்மா செய்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அதனால தான் தன்னுடைய அடுத்த கர்மா நரகத்தில் போய் மாட்டிக்கக்கூடாது, அடுத்த பிறகு நரகத்தில் தங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக நல்ல கதி அடைய வேண்டும் என்பதற்காக தான் இது. ஒருவேளை குழந்தை பாக்கியம் இல்லாத அத்தனை பேருக்கும் இப்படி தானா? இல்லைங்க. ஆண் குழந்தை இல்லைன்னா பெண் குழந்தை இருக்கலாம். பெண் குழந்தைய கன்னிகாதானம் பண்ணால் அந்த இதுக்கு அந்த அவங்களுக்கு வந்து யாருமே வந்து பிற்காலத்தில் வந்து தேவசனம்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க, அவசியம் இல்லை. இது ஒரு பக்கம். அப்துல் கலாம் மாதிரி, வாஜ்பாய் மாதிரி, காமராஜர் மாதிரி மக்களுக்கு சேவை செய்கிற பொது சேவகர்களுக்கு புத்திரபாக்கியம் அவசியம் இல்லை. அவர்களும் புண்ணியர்களே, அவர்களும் நேரடியாக இறைவனை அடைவார்கள். இறை தொண்டு செய்து ஆழ்வார்களாகவும் நாயன்மார்களாகவும் பக்தியில் சிறந்து ஆசிரமத்தை வச்சு நடத்தி சன்னியாசம் அடைந்து முக்தி அடைந்து மோட்சம் அடைவர்களுக்கு இந்த பித்ரு கர்ம எவனும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதெல்லாம் விதிவிலக்கு இருக்குது. பைபாஸில் அவங்க இயற்கை எழுதுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கடவுளை போய் அடைஞ்சிருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றவங்களுக்கு இது உண்டு. ஆக குறைஞ்சபட்ச புண்ணிய பலம் வேணும், தான தர்மங்கள் குறைஞ்சபட்சம் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பட்சத்தில் தான் குழந்தை பாக்கியம் இருக்கும். அந்த குழந்தை பாக்கியத்தெல்லாம் வம்ச விருத்தி ஆகணுங்கிறது அவசியமான ஒன்று. அதுக்கு அதை விட கொஞ்சம் அதிகமான புண்ணிய பலங்கள் இருக்க வேண்டும். புண்ணிய குறைபாடு ஒன்றும் சாபமும் பாவமும் புத்திர தோஷத்துக்கு காரணம். வம்ச விருத்திக்கு காரணம் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, குலதெய்வம் சம்பந்தப்பட்ட மதம் மாறுறது, உலகத்துல எல்லாம் வேறு மதத்தில் தானே இருக்கிறாங்களா, அவங்கெல்லாம் என்னன்னாக்கா அவங்களுக்கு வேறு ஏதோ இருக்கும். நம்ம ஊரில் மதம் மாறிட்டேன்னு குலதெய்வத்தை மறந்து போகிறது நன்றி கெட்டத்தனம்னு பேர். குலதெய்வம்னா யாருன்னா நமக்காக, நம்ம குடும்பத்துக்காக தன் உயிரை நீத்தவர்கள், காத்தவர்கள், நம்ம உயிரை வந்து காப்பாற்றிட்டு அவங்க உயிரை நீத்துக்கிட்டாங்க அப்படின்றது அவங்களுக்கு நன்றி கடன் செய்யணுன்றது தான். நம்மளோட முன்னோர்கள் தான் குலதெய்வன்றது. அந்த குலதெய்வத்தை நம்ம வந்து நன்றி விசுவாசம் இல்லாமல் பண்ணக்கூடாது. அவங்கள வந்து பூஜிக்கணும், பரம்பரை பரம்பரையாக பூஜிச்சுட்டு வரணுங்கிறதுக்காக தான் குலதெய்வ பூஜை வந்து தொடருது. அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறார். நன்றி கேட்டவனுக்கு கடவுள் கூட அருள் பாய்க்கிறது இல்லைன்னு நம்மளோட சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால் மாதா பிதா குரு தெய்வத்துக்கு அடுத்தது குரு, அதுக்கப்புறம் தெய்வம். இந்த தெய்வத்தில் வந்து குலதெய்வத்துக்கு அப்புறம் தான் மற்ற தெய்வம்னு சொல்கிறது அதுக்கு தான். அப்படி குலதெய்வ தெய்வம் வேணான்னு நினச்சாக்கா நம்ம சன்னியாசியாக தான் போகணும், இல்லைன்னா பொது சேவகராக போகணும். அதெல்லாம் கிடையாது, சராசரியாக இருப்பேன் அப்படின்னாக்கா சராசரிக்கு கண்டிப்பாக குலதெய்வத்தோட அனுகிரகம் வேணும். சராசரிக்கு கண்டிப்பாக புண்ணிய பலங்கள் தேவை. அப்போ தான் வம்ச விருத்தி ஆகும். இல்லைன்னா சொத்து பத்தெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த சொத்து பத்து யாருமே அனுபவிக்க முடியாமல் வேறு யாருக்காவது போய் சேர வேண்டிய சூழ்நிலை ஆகிடும். எவன் குடும்பத்தில் புண்ணியவான் இருக்கானோ, சம்மந்தமே இல்லாத குடும்பத்தில் தகராறு பண்ணி பிரிஞ்சிருந்தவங்க கூட பின்னாடி நாமி ஆட்டோமேட்டிக் நாமியாகி இந்த சொத்தெல்லாம் அவன் எடுத்துன்னு போயிடுவான். ஆக புத்திரபாக்கியம் இல்லாதது ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை அல்ல. யாருக்கு இருக்க வேண்டாம் அப்படின்னாக்கா நான் சொன்ன மாதிரி தெய்வ சேவை, பொது சேவை அப்படின்னு சொல்லக்கூடிய செய்கிறவங்களுக்கு புத்திரபாக்கியம் அவசியம் இல்லை. ஆண் குழந்தை யாருக்கு அவசியம்? பெண் குழந்தை இருக்குது, அந்த பெண் குழந்தைய வந்து அடுத்தவங்களுக்கு கன்னிகாதானம் கொடுத்துட்றாங்கன்னா அப்போது அவங்க வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விதிவிலக்கின் அடிப்படையில் சிக்னலில் ஆம்புலன்ஸ் நிற்காமல் போகிற மாதிரி இவர்களுக்கு யாருமே வந்து தவசம் திதி கொடுக்காமலே அவர்களும் வந்து நல்ல கதியை அடைவார்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ சராசரியாக சாதாரண ஆட்களுக்கு மட்டுமே இந்த ஆண் குழந்தை தேவைப்படுது. அதுக்காக அந்த காலத்தில் ஆண் குழந்தை பிறக்கும் வரையிலே பெண் குழந்தை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். குழந்தை பெற்றுக்கொண்டே இருக்கணும். எப்போ ஆண் குழந்தை பிறகுதோ அதுக்கப்புறம் தான் நிறுத்தணும். இப்போல்லாம் 1 2ஓட சேர்த்து நிறுத்திக்கிறோம், இல்லை ஒன்றே ஒன்றோட நிறுத்திக்கிறோம். ஒன்று பொண்ணாக போயிடுச்சுன்னா ரெண்டாவது ஆணுக்காக சில பேர் தான் முயற்சி பண்ணுறாங்க, சில பேர் அது கூட பண்ணுறது இல்லை. அபூர்வத்திலும் அபூர்வமாக 3 குழந்தை வரைக்கும் ட்ரை பண்ணுறாங்க. 3ம் பெண்ணாக போனால் போட்டுன்னு அதோடு நிறுத்திக்கிறாங்க, அவ்வளோதான்ட்டு. அதுக்கு மேலே நம்மளால் முடியாதுன்னு சொல்லிட்டு வளர்க்க முடியாதுன்னு. ஆக சாஸ்திர ரீதியாக ஆண் குழந்தை பிறக்கும் வரையிலே குழந்தை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது சாஸ்திரம் எழுதி வைச்சிருக்குது. சராசரி மனிதர்களுக்கு இது. நன்றி, வணக்கம்.